பெத்தவதான் பெருசுன்ட்டு பெட்டியை தூக்கிட்டு போயிட்டா. இத போய் பெருசா எடுத்துக்கிறியே. போனா போயிட்டு மாடா. பிறந்ததுல இருந்து உன் கூடவா இருந்தா ஏதோ 10 நாள் சொந்தம், இதுக்கு போய் பெருசா எடுத்துக்கிறியே.
அந்த 10 நாள் தான்டா இவன் மனுஷனா வாழ்ந்தது. கிழடுங்க சொல்லி சின்ன சுந்தரி வீட்டை விட்டு அமிச்சிட்டேன். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
டேய் வாய மூடுறா. நானா போக சொன்னேன், அவளே போனா. நேத்து வந்தவளுக்காக பெத்த வளர்த்த தாய் தகப்பனை பதச்சிக்க சொல்றியா? வீட்டுல இருக்கிற நாய் அவளுக்கு அவ்வளவு திமிருன்னா நான் வீதி சுத்துற நாய் எனக்கு எவ்வளவு இருக்கணும்? போடா.
நீங்க வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிய வேலைக்காரா நினைக்கிறீங்க, ஆனா அவ ஆண்டவனா பார்த்து அனுப்புற ரெண்டாவது தாயிடா. டேய், புள்ளைக்காக பெத்தவ தானே பட்டினி கிடப்பா, அதுக்கப்புறம் புருஷனுக்காக பொண்டாட்டி தான் பட்டினி கிடப்பா. டேய், பெத்தவ கூட புள்ளைய 10 மாசம் தான் வயித்துல சுமக்கிறா, ஆனா கட்டிக்கிட்டவ காலம் பூரா நெஞ்சில சுமப்பா.
என்னப்பா, உன் மக கழுத்துல தாலி போனா கூட பரவாயில்ல, மருமகன் சாவணும்னு ஆசைப்படுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஆளு வச்சு அடிக்கிறியா? ஆளு நீ ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு பிறந்தவனா இருந்தா, சுத்தமான ஆம்பளையா இருந்தா ஒத்தைக்கு ஒத்தவா. ஒண்ணு உன் பொண்டாட்டி கழுத்துல தாலி போகணும், இல்ல உன் பொண்ணு கழுத்துல தாலி போகணும். ரெண்டுல ஒண்ணு பாத்தலாம் வாயா.
சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க, நிறுத்தியா? உன் மாமனார் அடிச்சுட்டா பிரச்சனை எல்லாம் சரியா போயிருமா? வாங்க சாமி. இந்த பாரு சாமி, இந்த வீட்டுல உனக்கு இருக்கிற சொந்தமே உன் பொண்டாட்டி தான். அப்ப நான் பெருசுன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா உன் பொண்டாட்டி. நீ தான் முக்கியம்னா வர சொல்லு, வந்தா கூட்டு போ. அதை விட்டுட்டு அவரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா?
கட்டின பொண்டாட்டியே கைக்குள்ள போட முடியல, இங்க வந்து கால் கால் கத்தி என்ன பிரயோசனம்? நாலு பேர் வேடிக்கை பாக்குற கூத்தாடி தானா. ஆனா என் மனசுல பட்டதை சொல்றேன், கல்யாணம்னு ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்பனாத்தாலும் அப்புறம் தான். இது உங்களுக்கும் புரியணும், அதுக்கும் புரியணும். இது புரியாம தான் அடிச்சுக்கிறீங்க.
சுந்தரி, உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன் நான் கூப்பிடுறேன். நான் தான் முக்கியம்னா நான் 3 இடத்துக்குள்ள நீ வீட்டை விட்டு வெளியே வரணும். இல்ல எனக்கும் நான் கட்ட அந்த 3 முடிச்சுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்ல. 1 2 3.
ஏண்டி, அவனை கட்டிக்கிட்டவ குத்துக்கல்லு மாதிரி உயிரோட இருக்கும் போது மறு கல்யாணத்தை பத்தி பேசுறியே, நாளைக்கு பஞ்சாயத்து பைசல்னு போனா ஒத்துக்குவாங்களா?
அவங்க என்னையா ஒத்துக்கிறது? வாழாவட்டியா இங்க இருந்து போனவளுக்கு பாந்தி என்ன பாந்தி, புள்ள எங்க இருந்து வந்ததுன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன்னு வச்சுக்க, அந்த ராசிபாளையமே நாரும், அந்த நாத்தத்துல அந்த குடும்பமே பாந்தி எடுக்கும்.
ஓஹோ, இப்படி ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறியா நீ? சரி சரி, பையன் வரான், இது விஷயமா அவனை நீயே தட்டிப்பார்.
ஏன் நீ கேட்க மாட்டியோ?
அவன் என்ன தட்டித்தான்னா
அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
என்ன பத்த ராசா, நீ இன்னும் சாப்பிடலையா? ஏ ராசா, உனக்குன்னு வந்தவ ஒழுங்கா இருந்தா நீ ஏன் என்ன சாப்பாடு போட சொல்ல போற? ஏய்யா, மணி என்னாச்சு?
13 3.
3. என்ன பெத்த ராசா, இவ்வளவு பசி வச்சுக்கிட்டு ஏன் இன்னும் சாப்பிடாமையே இருக்க?
நீ கொட்டல, அதனால அவன் கொட்டிக்கல.
நீ கம்முனியா
ஒழுங்கா ஒரே ஒரு நாள் சம்மந்திக்கு சாப்பாடு போட முடியல, அதனால நான் வருஷம் பூரா பண்ணி கிடக்குறேன். ஓ, ஏதாவது சாப்பாடு கொண்டு வா.
போறேன். ஏய்யா, நம்ம பையன் வேளா வேலைக்கு சாப்பிடணும்ல, வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோமா?
எதுக்கு வீணா விஷ பறிச்ச? பேசாம சக்குன்னு ஒரு சமயக்காரிய வச்சுக்குவோமே.
என்கிட்ட நீ அடி வாங்க போற?
வயத்துல வெத்தலை துப்பிட்டேன்.
எது கல்யாணம்? அவளையும் வாழ வெட்டியாக்குவா? சம்மந்திக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஏமா ஏன் சம்சாரத்தை சாகடிக்கிறீங்க? போய் சமாதானம் பேசி என் சுந்தரியை கூட்டிட்டு வாங்க.
டேய், பரம்பரை கௌரவத்தை பழைய செருப்பால அடிச்சுட்டியாடா பாவி. நான் போய் அவங்கிட்ட சமாதானம் பேசவா? டேய், பெத்த புள்ள வீணா போனாலும் பரவாயில்ல, புடிச்ச புடிய விட மாட்டேன்னு கெத்தா இருக்கா அந்த கருவாயன். அவனுக்கே இந்த நேரத்துல இவ்வளவு திமிரு இருந்தா உன்னை பெத்த ஆத்தா சிங்காரி எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என் புருஷனுக்கு எவ்வளவு வீம்பு இருக்கும். ஏன் பேசாம உட்காந்துருக்க சொல்லையா?
என்ன எங்க பேச விட்ட? இதோ அவங்க அப்பா கிடக்குறான்டா, அந்த கழுதைக்கு புத்தி வேணாம். பாரு, நான் வேற ரூட்ல சாப்பிட்டாவே பேசுறேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கும் அவளை பெத்தவங்களுக்கும் உள்ள சம்பந்தம் கனிஞ்ச கனிக்கும் காம்புக்கு உள்ள சம்பந்தம் மாதிரி. எப்படி நான் மரத்திலே தான் தொங்கிக்கிட்டு இருப்பேன்னு அந்த கனி வீணா அடம் பிடிச்சதுன்னா ஒரு நாள் அது வெம்பி கீழே விழுந்துரும்.
மேலே
இத பாரு, சமாதானங்கிற பேர்ல அந்த கருவாயன் கால்ல கண்டிப்பா நான் விழவே மாட்டேன். ஏன்னா மானத்தை முதலாவதாகவும் மரியாதையை ரெண்டாவதாகவும் கத்துக்கிட்டவன்டானா.
உங்களுக்கு மான மரியாதை முக்கியம், உங்க மகன் மேல அக்கறையே இல்ல.
எனக்கான அக்கறை இல்ல. இந்த கழுதை போனா இன்னொரு கழுதை, சந்தையில வேற பொண்ணா இல்ல.
அம்மா, கல்யாணங்கிறது வியாபாரம் இல்ல, விதி. அனுபவிச்சுதான் ஆகணும்.
என்ன இவன் தத்துவம் பேசி குழப்பிட்டு போறான்.
அவன்கிட்ட ஒழுங்கா பேசல, அப்புறம் தானு பேசல, அவன் அப்படித்தான் போவான்.
சுருக்கமா சொன்னா நான் பேசியிருக்கவே கூடாது. வெத்தலையை துப்பிட்டு விவகாரத்துல மாட்டிக்கிட்டேன்.
நிஜமாவாடா சொல்ற? சொல்றா.
ஆமா, வடிவேலுக்கு மறு கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பொண்ணு ஒரு போத்தனூறு. அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குன்னு சொன்னாங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. கண்ணோட இருக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. வர்ற 12ஆம் தேதி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க மாமா.
இந்த கழுத வேற வாயும் வயிறுமா இருக்கிறா. இந்த நிலைமையில அவனுக்கு கல்யாணமா? அந்த பரதேசி பசங்க காலையா விழுவேன்.
அவனுக்கு காலைல நம்ம ஏன் விழுகணும்? உங்களுக்கு என்ன மானம் இல்லையா, ரோசம் இல்லையா? பழிக்கு பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும்.
என்னடா சொல்ற?
அவங்க வடிவேலுக்கு எப்படி ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சுந்தரிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சொட்ட
நான் வேணா சுந்தரிக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்கேன். அம்மா, ஐயோ,
மரியாதை எந்திரிச்சு ஓடிடு, ஓடிடுறா.
கேட்ட கருவாயா, பாலா வட்டியார பொண்ணுக்கு நான் வாக்கப்படலாம்னா என்னை அரவலாடத்தை விட்ட வர எங்க ஊரை பக்கமா உன்னை கல்ல எடுத்து எரிஞ்சிட்டு ஓடிடுறேன்.
ஏமா, இது பயிருக்கு தெளிக்கிற விஷம் இருந்தாச்ச, இது ஏன் நடு வீட்டுக்குள்ள இருக்கு?
அதானா காலையில பழைய பாட்டில்காரன் வந்தான், எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். ஏதோ ஒண்ணு ரெண்டு மிச்சம் இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா? விஷ பாட்டில நடு வீட்டுல வச்சிருக்கீங்களா?
அதுக்கு என்ன, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
செருப்பாடி நோவு கோழி முண்டா உள்ள இருந்துகிட்டே பதில் சொல்லிட்டு இருக்கிறா. ஏமா சுந்தரி, நீ ஏதாவது சாப்பிட்டேமா?
நான் சாப்பிட்டுட்டேன்.
இந்தா, உன் சந்தோஷத்தை கெடுக்க ஒரு சக்களத்தி வந்துடுவாளே என்ற சந்தேகத்துல நீ வயிற்றுக்கு வஞ்சகம் பண்ணிடாத. எப்போதும் போல சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
சந்தோஷமா அப்படின்னா என்னப்பா? எங்க ஆத்தா மடியில இருந்தப்போ நான் சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா எங்க அப்பா வீடே கதின்னு கடந்த பாருங்க, அப்பதான் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஐயோ, நான் உங்களை தப்பா சொல்லல. உங்க கோவம் உங்களுக்கு முக்கியம், என் வீட்டுக்காரருக்கு அவர் சந்தோஷம் முக்கியம். இதுக்கு சுந்தரி என்ன பண்ண முடியும்?
ஐயோ மகனே, என்னடா ஆச்சு? ராசா, என்னடா இதெல்லாம்?
வாய மூடுமா. உன் தாய் பாசத்தை முதல்ல கொஞ்சம் மூட்டை கட்டி வை. உங்களுக்கு உங்க புள்ள முக்கியமா தெரிஞ்சது, அவங்களுக்கு அவங்க பொண்ணு முக்கியமா தெரிஞ்சது. ஆனா உங்க யாருக்காவது என் வாழ்க்கை முக்கியமா தெரிஞ்சுதா? என் சந்தோஷம் முக்கியமா தெரிஞ்சுதா? மருமகன் செத்தாலும் பரவாயில்ல, தன் மரியாதையை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிற மாமனார். வீட்டுக்கு வந்த மருமகன் செத்தாலும் பரவாயில்ல, தன் வீம்பு குறையக்கூடாதுன்னு நினைக்கிற மாமியார். இந்த காட்டு மராண்டி கூட்டத்துக்கு நடுவுல நாங்க கணவன் மனைவியா வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்துன்னா அதுக்கு காரணமே நீங்க தான். அதுக்கப்புறம் நீங்க யாரும் உயிரோடு இருக்க முடியாது. எல்லாரையும் வெட்டி புதைச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். ஜாக்கிரதை.